AMN தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். திருப்பாவையிலே 24வது பாசுரம், 24வது திருப்பாவை பாடல், அற்புதமான பாடல். இறைவனை வணங்கும் பொழுது எந்த மொழியிலே வணங்க வேண்டும் என்பது பெரிய பிரச்சனை. கோயில்களிலே இங்கு தமிழும் அர்ச்சனை செய்யப்படும் என்று போட்டிருப்பார்கள். அதாவது ஏற்கனவே வடமொழியிலே அர்ச்சனை செய்து கொண்டிருந்தார்கள், இப்போ தமிழிலே செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே இறைவனை எந்த மொழியிலே வணங்குவது? கவிஞர்கள் சொன்னார்கள், அறிவாளிகள் சொன்னார்கள், இறைவனை வணங்குவதற்கு சரியான மொழி எது தெரியுமா? அழுகை. ஒரு குழந்தை, மொழியே தெரியாத குழந்தை, உலகமே தெரியாத குழந்தை, பேசத் தெரியாத குழந்தை, உணவு எது, உடை எது, நீர் எது, நிலம் எது, எதுவும் தெரியாத குழந்தை, அறியாத குழந்தை. அந்த குழந்தை தனக்கு வேண்டிய அத்தனையும் பெற்றுக்கொள்ள உதவுவது அழுகை. அழுதால் உன்னை பெறலாமே என்றான் ஒரு கவிஞன். எனவே அப்படிப்பட்ட நிலையிலே மிகச்சிறந்த மொழி அழுகைதான். என்றாலும் உலகத்திலே வாழும் பொழுது நாம் தெலுங்கு பேசுகிறோம், தமிழ் பேசுகிறோம், வடமொழி பேசுகிறோம், இன்னும் பல மொழிகளை பேசுகிறோம். எனவே இறைவனை எப்படி வணங்க வேண்டும்? அடுத்தது, இறைவனை தமிழிலே வணங்கினால் தமிழிலே அர்ச்சனை செய்ய வேண்டும். அதற்கு உதவுவது இந்த பாட்டு. அன்றிய உலகம் அளந்தாயடி போற்றி, தென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, பொன்ற சகடம் முதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குனிலாய் எரிந்தாய் கடல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றும் சேவகமே ஏத்தி பறை கொள்வான் இன்று யாம் வந்தோம் இறங்கேலோரும் பாவாய். அன்றிய உலகம் அளந்தாய் அடி போற்றி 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 என்று வருகிறது. திருவெம்பாவிலும் போற்றி வருகிறது, திருப்பாவிலும் போற்றி வருகிறது. போற்றி என்பது நம்மை விட உயர்ந்தவர்களை, நாம் அன்பு காட்டுபவர்களை பல்லாண்டு பல்லாண்டு பாடும்படி அவர்களை வாழச் செய்வது. பெரியாழ்வார் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா என்று பேசுவார். பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளையாகிய ஆண்டாள் கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலே கண்ணன் அமர்ந்து விட்டான். உயர்ந்த இடத்திலே கண்ணன் அமர்ந்திருக்கிறான். சிங்காசனத்திலே ஒரு சிங்கம் அமர்ந்திருக்கிறது, கம்பீரமாக அமர்ந்திருக்கிறது. அந்த அற்புதமான கண்ணனை பார்த்து பார்த்து இந்த ஆண்டாள் உள்ளிட்ட அத்துணை அடியார்களும் கீழே நிற்கிறார்கள். கண்ணன் உயரே இருக்கிறான். எனவே உயரே இருக்கிற கண்ணனுடைய திருவடிகள், திருக்கால்கள், திருப்பாதங்கள் கண்ணிலே படுகிறது. போற்றி அடி போற்றி அன்றியு உலகம் அளந்தாய் அடி போற்றி. திருவடியை பார்க்கிறார்கள். கண்ணா, இந்த திருவடி எப்படிப்பட்ட திருவடி? மூவுலகும் ஈரடியால் முறை திரம்பா வகை முடிய தாவிய சேவடி. இந்த திருவடி தானே உலகம் பூரா அளந்தது. ஆகையினாலே இந்த திருவடி எவ்வளவு நொந்து இருக்கும், இந்த திருவடிக்கு எவ்வளவு வலி இருக்கும். எம்பெருமானே, உன் பாதம் வலிக்காதா? ஆகையினாலே நாங்கள் எங்களுடைய வார்த்தைகளாலே, எங்களுடைய அற்புதமான உணர்வுமிக்க மொழிகளாலே உனக்கு பல்லாண்டு பாடுகிறோம். முதலிலே உன் திருவடிக்கு பல்லாண்டு. அன்றியு உலகம் அளந்தாய் அடி போற்றி. கண்ணா, நீ இப்பொழுது கண்ணாவதாரம் எடுத்திருக்கிறாய். ஒரு காலத்திலே பலிச்சக்கரவர்த்தியினுடைய வேள்விச்சாலையிலே வாமனனாக குள்ளனாக சென்று உன்னுடைய சின்ன காலாலே மூணடி மண் கேட்டு உலகம் பூரா இரண்டடியாலே அளந்து மூன்றாவது அடியாலே அவனுடைய தலையிலே கால் வைத்து அவனையும் நீ புனிதனாக்கினாய். அன்று, இன்று அல்ல, நேற்று அல்ல, சென்ற வருஷம் அல்ல, பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே அன்று. ஆனால் உலகம் இதே உலகம், இதே பூமிதானே. அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி. எனவே திருவடியாலே இந்த உலகத்தை அளந்தாயே கண்ணா, உன் திருவடிகளுக்கு பல்லாண்டு. அன்றியு உலகம் அளந்தாய் அடி போற்றி. அடுத்து சென்று நடந்து 14 ஆண்டுகள் காட்டிலே இருந்து கரிய திருமேனி வாட்டங்காண நீ நடந்தாயே ராமாவதாரத்திலே. சென்று அணை கட்டி பல ஆயிரக்கணக்கான குரங்களை கூட துணைக்கு வைத்துக் கொண்டு லங்கையிலே சென்று சென்று அங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி. நீ சென்றாய், ராவணனை கொன்றாய், லங்கையை வென்றாய், விபீஷணனுக்கு அளித்தாய். எனவே அப்படிப்பட்ட சென்று அங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி. முதல் வரியிலே அடி போற்றி என்ற ஆண்டாள், இரண்டாவது வரியிலே திரள் போற்றி. உன்னுடைய அற்புதமான பலம் சக்திக்கு பல்லாண்டு, ஸ்ட்ரெங்த். அன்றியூ உலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, பொன்றச் சகடமுதைத்தாய் புகழ் போற்றி. புகழுக்கு பல்லாண்டு. என்ன செய்தாய்? பொன்ற முழுதும் அடியும்படி, சகடம் சகடாசூரனை எப்பொழுது தொட்டிலே படுத்துக் கொண்டிருந்த பொழுது, சகடாசுரன் வண்டி சக்கரமாக வந்தான். அவனை நீ காலாலே அழித்தாய். கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி ஆண்டாள் பேசினாள். பொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி. ஏன் புகழ்? புகழ் எப்ப வரும்? தன் தகுதிக்கு மீறிய செயல் செய்தால் புகழ் வரும். 5 இட்லி 6 இட்லி சாப்பிட்டா அது பிரேக்ஃபாஸ்ட், காலை சிற்றுண்டி. 40 இட்லி சாப்பிட்டா கின்னஸ் ரெக்கார்ட். செய்ய முடியாது செய்யணும். கண்ணன் 5, அதாவது சின்ன வயது, பிறந்து சில நாட்கள் ஆகிற்று. அப்படி சில நாட்களான அளவிலே கண்ணன் அந்த சகடத்தை உதைத்தான். பொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குனிலா எரிந்தாய் கடல் போற்றி. அடுத்து என்ன செய்கிறாய்? மாடு மேய்த்துக் கொண்டிருந்த பொழுது அங்கே வத்சாசுரன் கபித்தாசுரன் 2 அரக்கர்கள், ஒருவன் விழா மரமாக நிற்கிறான், ஒருவன் கன்றுக்குட்டியாக வருகிறான். கன்றுக்குட்டியாக வந்து கண்ணனை தள்ளிக்கொண்டே சென்று அந்த விழா மரத்திலே முட்டி இவனை அழிக்க வேண்டும், அந்த விழா மரம் முறிந்து விழ வேண்டும். இந்த நிலையிலே கண்ணன் என்ன செய்கிறான்? எதிரே வந்த அந்த கண்ணுக்குட்டியின் 4 காலையும் பிடித்து சுழற்றி ஏற்கனவே நின்று கொண்டிருந்த அரக்கனான விழாவரக்கன் மேல் அடிகிறான். கன்று குனிலா எரிந்தாய் கடல் போற்றி. அப்பொழுது நீ அந்த கண்ணுக்குட்டி எடுத்து அடிக்கும் பொழுது ஒரு காலை தூக்கி வளைத்தாயே, அந்த வளைந்த காலுக்கு பல்லாண்டு. கன்று குனிலா எரிந்தாய் கடல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, குன்றெடுத்து கோகுலத்தில் கண்ண பரமாத்மா கொடும் புயலை தடுத்து நின்றாய் கண்ண பரமாத்மா. குன்றெடுத்து கோகுலத்தில் கண்ண பரமாத்மா கொடும் புயலை தடுத்து நின்றாய் கண்ண பரமாத்மா. குன்றெடுத்தாய் குன்றால் ஆனிரை காத்தாய். எனவே இந்திரனுக்கு பாடம் புகட்டுவதற்காக கண்ணா நீ கோவர்தன மலையே குடையாக பிடித்தாய். வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் என்றார். இங்கே மலையே அற்புதமான குடையாக மாறுகிறது. இந்த குடை கற்குடை. ஆகையினாலே குன்றெடுத்து கோகுலத்தில் கொடும் புயலை தடுத்து நின்றாய், குன்று குடையாய் எடுத்தாய். என்ன போற்றி சொல்கிறாள் பாருங்கள். குணம் போற்றி. அருமையான விஷயம். என்ன குணம்? குன்றை பிடித்து கொண்டிருக்கிறான். அங்கிருக்கிற ஆயர்களெல்லாம், ஆயர் சிறுவர்களெல்லாம் கண்ணனை பார்த்து, கண்ணா கண்ணா, இவ்வளவு பெரிய மலையை சுண்டு விரலாலே தூக்கி சுமக்கிறாயே, உடம்பிலே வியர்வை வரவில்லையே, மூச்சு வாங்கவில்லையே, எளிதாக பிடிக்கிறாயே, நீ யார்? மனிதனா, மிருகமா, பூதமா, பேயா, பிசாச, யாருப்பா நீ? கண்ணன் சொல்லுகிறார், உங்களுக்கு நண்பன் நான், உங்கள் வீட்டு பிள்ளை. அகம் வி பந்தவோ ஜாதகா, நான் உங்களோடு சேர்ந்தவன். எனவே எவ்வளவு சிறந்த காரியங்கள், உயர்ந்த காரியங்கள், பெரிய காரியங்கள் செய்த பொழுதும், இந்திரனையே வென்ற பொழுதும் கண்ணன் என்ன சொல்லுகிறான்? நான் உங்கள் வீட்டு பிள்ளை. ஆகையினாலே அந்த எளிமை குணம், தன்னை தாழ விட்டுக் கொள்ளும் குணம், எனவே அந்த குணத்தை புகழ்கிறாள். குன்று குடையா எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகைகெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி. கண்ணா, நாம் எல்லாம் ஆட்சியர் குலத்தைச் சேர்ந்தவர்கள் அல்லவா? ஆயர் குலம். மாடு மேய்ப்பது தொழில். அதற்கு கையிலே என்ன வைத்திருப்பார்கள்? கோல் வைத்திருப்பார்கள் அல்லது வேல் வைத்திருப்பார்கள். கோல் எதுக்கு? மாட்டை அடக்குவதற்கு கோல். இந்த மாடுகளை, இந்த ஆடுகளை கொல்வதற்கு வரும் சிங்கம் புலியை அடக்குவதற்கு வேல். எனவே வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றும் சேவகமே ஏத்திப்பறை கொள்வான் இன்று யாம் வந்தோம் இரங்கேலோரிம்பவாய். கண்ணா, அடி போற்றி, திரள் போற்றி, புகழ் போற்றி, கடல் போற்றி, குணம் போற்றி, வேல் போற்றி, இப்படியெல்லாம் பாடுகிறோம். சேவகமே, உன்னுடைய சிறப்பான குணங்களை, உன் சிறப்பான அரும் செயல்களை என்றென்றும் சேவகமே ஏத்தி இப்படி பாடுவதையே பறையாக கொள்ளுகிறோம். எங்களுக்கு வேறு செயல் தேவையில்லை, பாடுவதே பறை, பாடும் பணியே பணி. ஆகையினாலே பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி என்றென்றும் சேவகமே எத்திப் பறை கொள்வான் இன்று யாம் வந்தோம் இரங்கேலோரிம்பவாய். அற்புதமான பாட்டு. அன்று என்று தொடங்கி இன்று, நீ அன்று செய்தாய், இன்று உன்னிடத்திலே வந்திருக்கிறோம். எனவே என்ன காரியம் ஆராய்ந்து அருள்னு சொன்னா இல்லையா? இன்று யாம் வந்தோம், அத்தனை பேரும் வந்திருக்கிறோம். சீர்மல்கும் ஆய்வாடி செல்வச் சிறுமியர்கள் இன்று யாம் வந்தோம், வேறு வழி இல்லாமல் உன்னையே கதி என்று இன்று யாம் வந்தோம். இறங்கேலோ ரெம்பாவாய், இறங்க வேண்டும் இறங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறார்கள். அப்படிப்பட்ட அருமையான பாட்டு 24வது பாட்டு, போற்றி பாட்டு. தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.